உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் வாழக்கூடிய இந்த இந்த பூமியிலே நீங்கள் நிறைய தீமையை செய்து கொண்டே இருக்கிறீர்களா? என் மகளே, என் மகனே, இந்த வேதாகம வாக்குத்தத்தின்படி கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் தீமையை விட்டு விலகுவான் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, கர்த்தர் மீது பயம் உங்களுக்கு இருக்கிறதா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவன் நம்மை இரவு பகலும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்ற பயம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கண் பார்வை என் மீது இருக்கிறது என்று பயந்திருக்க வேண்டும். நான் தவறு செய்தால் கூட கர்த்தராகிய தேவனுக்கு தெரியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே கர்த்தரின் மீது பயம் இருக்கிறதா என்பதை இன்றே சிந்தித்துப் பாருங்கள். இல்லை என்றால் கர்த்தரின் மீது பயம் கொண்டிருக்கிற மனிதன் தீமையை விட்டு விலகுவான் என்று எழுதியிருக்கப்படியாக நீங்கள் இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தரிடத்திலே பயந்து வாழுங்கள்.